Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
மகர ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் வலுத்திருக்கிறது. அதனால முதல்ல வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாது, கவனமா இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறையாக எடுத்துக்கொள்ளணும். ஆரோக்கியத்துல கேர்லெஸ்ஸா இருந்துடக்கூடாது. மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை அப்படின்லாம் வந்ததுன்னா அதை வந்து ரொம்ப சுமூகமா டீல் பண்ணணும், பெருசு பண்ணக்கூடாது. வீட்டு பிரச்சனையோ அல்லது வந்து வேலை சம்பந்தமான வெளியிடங்கள்ல வரக்கூடிய பிரச்சனையோ அதெல்லாம் பெருசு பண்ணக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும். ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நோய், கடன், எதிரி, இதுல வந்து நீங்க கவனமா இருக்கணும். இது வந்து ஏற்படாம பார்த்துக்கணும். ஏற்பட்டா அதை வந்து ரொம்ப சுமூகமா டீல் பண்ணணும். அதை வந்து பெருசு பண்ண கூடாது. எதனால அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ மகர ராசின்னு சொல்லும்போது ஆறாம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் இருக்கு. அந்த குருவோடு சேர்ந்து சுக்கிரனும் ஆறாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன் யாருன்னு கேட்டா மகர ராசிக்கு மிகச்சிறந்த யோக பலனை தரக்கூடிய ஒரு கிரகம். ஒரு குழந்தைக்கு அம்மா அப்பா எப்படியோ அது போல மகர ராசிக்கு சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து ஐந்து மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி. அப்படிப்பட்டவர் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். அது புதனுடைய வீடாகவே இருந்தாலும், நட்பு கிரகத்தின் வீடாக இருந்தாலும் கூட ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தான ஆதிபத்தியம் சொல்லக்கூடியது வந்து சாதகமாக இல்லை. அது சுக்கிரனுக்கு பலம் இழக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அதனால நீங்க கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல போகக்கூடாது. பிறகு எட்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சூரியன் சொல்லக்கூடியவர் இந்த மாதத்துல ஏழு எட்டாம் இடங்கள்ல சஞ்சரிக்கிறார். முதல் பாதி ஏறக்குறைய ஒரு பதினைந்து நாட்கள் ஏழாம் இடத்துலையும் அடுத்த பதினைந்து நாட்கள் எட்டாம் இடத்திற்கும் அவர் வரப்போறாரு. வந்து சூரியன் கேது சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்க போகிறார்கள். அதனால நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, எதெல்லாம் ரிஸ்கோ, எதெல்லாம் பிரச்சனையோ, எதெல்லாம் வில்லங்கமோ, எதெல்லாம் மன கஷ்டத்தை கொடுக்குமோ, பண நஷ்டத்தை கொடுக்குமோ, அதுலெல்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். சரி, இப்ப சாதக பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது விபரீத ராஜயோகமானது உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கின்றது. ரொம்ப சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட மிகப்பெரிய நிலைக்கு போய் சாதிக்கக்கூடிய அளவிற்கு வருவீர்கள். அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் அந்த இடத்திற்கு வந்து ஆட்சி பலம் பெறப்போகிறார். அதனால அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன். அந்த புதன் எட்டாம் அதிபதி யாருன்னு சொன்னா சூரியன். இவர்கள் ரெண்டு பேரும் இந்த மாதத்துல சேர்ந்து இருக்கிறார்கள். அதனால ஆறு எட்டுக்குண்டான கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுகிறது. குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி. அவர் ஆறுல இருக்கார். அவரோடையும் கூட இந்த சுக்கிரன் சேர்ந்து இருக்கார். அதனால இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து நீங்க லைஃப்ல வந்து நான் இப்படி போய் செட்டில் ஆகணும், இந்த விஷயம் நடந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிலாம் ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் வந்து அனுபவிக்க முடியும், அதெல்லாம் அப்ளை பண்ண முடியும், அதற்கான முயற்சியெல்லாம் செய்ய முடியும், அந்த பலன் கிடைக்கிறது. இன்னும் வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னு சொன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள் இப்போது நல்ல வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு எதிர்வரக்கூடிய நாட்கள்ல உங்க பெயர் தெரியும்படியாக, உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்படியாக, பதவி கிடைக்கும்படியாக என்ன நடக்கணுமோ அதற்குண்டான ஆரம்பம் இப்போது ஏற்படுகிறது. இப்போது உங்களுக்கு மீது வழக்கு ஏதாவது இருந்தா அதுல வந்து நீங்க வெற்றி காண போகிறீர்கள். வேற எந்த ஒரு தடை, உங்களுக்கு ஈக்குவலா ஒருத்தர் இருக்கார், ரெண்டு பேருக்கு வந்து சரியான போட்டி, யார் வந்து ஜெயிக்கிறீர்களோ அவர்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அப்படியாக இந்த விபரீத ராஜயோகம்ன்றது இந்த இடத்துல வேலை பார்க்கும். அதே போல பிசினஸ் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு பெரிய காம்படிட்டர் இருக்காருன்னு சொன்னா அவர் வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாரு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து அந்த காம்படிஷன் குறைஞ்சிரும். எல்லா பிசினஸும் அந்த இடத்துல உங்களுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையானது நடந்து கொண்டு இருக்கும். ரொம்ப காலமா உடல் உபாதை இருக்கக்கூடியவர்களுக்கு வைத்தியம் வந்து நீங்க லைஃப் லாங் வந்து மெடிக்கேஷன்ல இருக்க வேண்டிய தான், மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லக்கூடிய நிலையில இப்ப கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சின்னதா இப்படி ஒரு சர்ஜரி பண்ணா உங்களுக்கு சரியாயிடும்னு சொன்னா தாராளமாக அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமா இருக்கக்கூடிய லீகல் இஷ்யூஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கான ஒரு இடம் கிடைச்சதுன்னா நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை பெருசுதான் பண்ணக்கூடாது, புதுசாதான் இப்ப கேஸ் போடக்கூடாது. ஏற்கனவே இருக்கக்கூடியதுல மத்தியஸ்தம், பஞ்சாயத்து போன்ற விஷயங்களை நீங்க செய்யலாம், அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்கா கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறது. அப்ப சுக்கிரன் சொல்லக்கூடியவர் வந்து மாதம் தொடங்கும் போது ஆறுல இருக்காருன்னு பார்த்தோம் இல்லையா, கவனமா இருக்கணும், அவர் முக்கியமான கிரகம் பலமாக இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் ஏழாம் இடத்திற்கு வந்துடுறார். ஏழுல சுக்கிரன் வந்திருந்து ராசியை பார்க்கறது ரொம்ப விசேஷம். அப்போ அந்த விசேஷமான பலன் உங்களுக்கு எப்ப கிடைக்கிறது? இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் கிடைக்கிறது. அதுலதான் நீங்க வந்து குறிப்பிட்ட துறைகள் எல்லாம் வந்து நல்ல யோக பலன்னா பெறுவீங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சுக்கிரனை மனதில் கொண்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால ஏழுல சுக்கிரன் வந்து ராசியை பார்க்கறது மகர ராசிக்கு ரொம்ப விசேஷம், ரொம்ப அனுகூலம், ரொம்ப விசேஷமான பலன். பொதுவாக ஏழாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கலத்திர காரகன் கலத்திர பாவத்துல இருக்கக்கூடாது. ஏழுல சுக்கிரன் இருந்தா தோஷம்னு நம்ம சொல்லுவோம். ஆனா மகர லக்னம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது தோஷமா இருந்தாலும் கூட பூர்வ புண்ணிய ஜீவனாதிபதி, ஒரு திரிகோணத்திற்கும் கேந்திரத்திற்கும் அதிபதி, முழுமையான யோக பலனை தரக்கூடிய ஒருவர் நேரடியாக ராசியை பார்க்கிறார், முழுவதுமாக பார்க்கிறார் அப்படின்றதுனால அதை நல்ல பலனாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பலன் இருக்கு. அடுத்து புதன் இந்த மாதம் முழுக்கவே ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார். அதனால அவர் வக்கரகதியில இருக்கிறதுனால ஒரு விதமான பலன் இருக்கும். இருந்தாலும் அவர் ஏழுல இருந்து ராசியை பார்க்கறதுனால நீங்க இது போல எந்த பிரச்சனை எல்லாம் வந்தாலும் எதை வந்து டெவலப் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுடணும், எதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வாய்ப்பு கிடைக்கும் போது ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமான்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கும் இல்லையா. சிலதெல்லாம் நம்ம ஏத்துக்க கூடாது, ஏத்துட்டா பிரச்சனை ஆயிடும். சிலதெல்லாம் வந்து விட்டுறக்கூடாது, அப்ப நமக்கு நஷ்டம் வரும். அதை வந்து உங்களால இப்போ தெளிவாக இருந்து புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு அந்த புதன் ஏழாம் இடத்துல இந்த ராசியை பார்க்கறதுனால உறவினர்களால நல்லது நடக்கும்.
மகர ராசியிலிருந்து ரொம்ப நாளா வந்து பொண்ணு கிடைக்காம இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு சொந்தக்காரங்க மூலமா பொண்ணு கிடைக்கும். நீங்க வந்து அவங்க பாக்குறீங்க, ஏதோ ஒரு அக்கேஷன்ல ஒரு ஃபங்க்ஷன்ல பாக்குறீங்க, பேசுறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட அந்த திருமண விஷயத்தை பத்தி பேசும்போது டக்குன்னு ஒரு பொண்ணு இங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு ஓகே ஆகுற மாதிரி இருக்கும், திருமணம் கைகூடுற மாதிரி இருக்கும். உறவினர்களால நல்லது நடக்கக்கூடிய அம்சம் இருக்கும். ரொம்ப தூரம் சிட்டியில இருந்து தள்ளி வெளியில கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம நகர நகர்ப்புறத்துக்கு போயிட்டு படிக்கணும், அங்க வேலை பார்க்கணுன்ற எண்ணம் இருந்தா உறவினர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து அங்க கொஞ்ச நாள் தங்கி நீங்க வந்து அந்த இடத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு ஸ்திரப்படுத்திட்டு அப்புறம் தனியா கூட போய் இருக்கிற மாதிரி ஒரு அம்சம் இருக்கு. அதை வந்து இப்போது செய்யலாம். உறவினர்களால நல்லது நடக்கக்கூடிய யோகமானது ஏற்படுகிறது. இதெல்லாம் சூரியன், புதன், சுக்கிரன் ஆறு ஏழு எட்டுல இருந்து தரக்கூடிய பலன்களாக நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் செவ்வாய். செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து உங்க ராசிக்கு சுக லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கார். அவர் வந்து ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்திற்கு வரார். ஒரு அசுபர் ஒரு திரிகோணஸ்தானத்திற்கு வரார் அப்படின்னு சொல்லும்போது அந்த செவ்வாயை சனியை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணணும்னா அந்த சுகஸ்தானத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்துடணும். அப்போ உங்களுக்கு லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆயிடும். ஒரு கிரகம் வந்து ரெண்டு பலனை தருகிறது அப்படின்னு சொன்னா நம்ம எதை எடுத்துக்கிறது அப்படின்றத முடிவு பண்ணலாம். சில சமயத்துல நமக்கு அந்த ஆப்ஷன் இருக்கும். ஏன்னா இன்னொன்னு கொடுக்கணும், அது பேர் தான் தானம் கொடுத்துடுறது அப்படின்னு சொல்றது, தர்மம் பண்றது அப்படின்னு சொல்றது. அப்படியாக அந்த சுகஸ்தானத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்க, அந்த ஓய்வு, நேரத்துக்கு சாப்பிட்றது, ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் தியாகம் பண்ணி பாடுபடுறீங்க, எதிர்நீச்சல் போடுறீங்க, ஓடி ஆடி உழைக்கிறீங்க, நேரம் பார்க்காம உழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கை கொண்டால் இந்த செவ்வாய் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார், நல்ல பலனை கொடுப்பார். ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டுதான் ஒன்றை கொடுப்பார்கள் அசுப கிரகங்கள் அல்லது சாயா கிரகங்கள் அல்லது ஜாதகத்துல பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள். அதனால சுகத்தை இழந்து முன்னேற்றத்தை பெறக்கூடிய அம்சம் செவ்வாய் மூலமா கிடைக்கும். இப்போ ஓவரால் இந்த மாசம் நல்லா இருக்கணும்னா உங்களுக்கான வழிபாடு வந்து ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமைகள். ஏன்னா சுக்கிரன் ஆறுக்கு போயிட்டார் இல்லையா, அதனால வெள்ளிக்கிழமை நாள்கள் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை சூரியன் வந்து அஷ்டமத்துக்கு வரப்போறார் இல்லையா, ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகள் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தக்கூடிய வழிபாட்டு நாட்கள்.